முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1613. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 28.02.2024 புதன்கிழமை. அன்னதான பலம் கொண்ட அரங்கனே, ஆறுமுகன் என் தயவான குருராஜனே, மண்ணுலகில் என் அவதாரம் எடுத்து மக்களை எல்லாம் ஞானிகளாக்க தீட்சை பலம் தருகின்ற ஞான தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 16ஆம் நாள் 28.02.2024 புதன்கிழமை. ஆசி தந்து அரங்கன் கரம்பட அடியவர்க்கெல்லாம் வேலவன் யான் சக்தியாக நிரம்பி அருளுகின்றேன். அருளவே அரங்கன் தொடர்பு கூட்டி அகிலத்தில் தர்மம் செய்யும் மக்களுக்கு வரமாக என் பலமும் துணையும் உண்டு உண்டு. வடிவேலன் என் ஆசியோடு அரங்கன் வழி வருபவரெல்லாம் வையகத்தில் மேல்நிலை பெற்று தனத்தேட்டு வளமுடன் தனக்கான சகல காரியங்களிலும் வெற்றி கொள்வதோடு தன்னார்வ தொண்டு பெருக்கி உலகமெல்லாம் மாற்றல் பட அரங்கன் அவதார நோக்கத்தை கொண்டு சென்று அனைவருமே பொதுநல விஷயங்களில் காரிய வெற்றியும் சர்வ சித்தியும் அடைய ஆசி உண்டு. ஆசி தந்து அருள் தீட்சை வழங்கி அருளமுது அன்பர்களை நோக்கி பசிப்பினி விரட்டும் மகா சக்தியாக தர்மத்தை வளர்த்து வர வருகின்ற அரங்கன் தர்மமே வையகத்தில் சிறந்ததாகும். தருகின்ற அரங்கன் தீட்சையே தவபலமிக்க தீட்சையாகும். முருகா என வணங்கி வேண்டி முழுமைப்பட மக்கள் ஞானம் ஏற்று வந்தால் வருங்காலம் ஞான ஆட்சி காலமாகும். வடிவேலன் என் தலைமை கொண்ட சூழலாக மாறும். ஞான அறிவுரை அசிமுற்றை சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.